அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல சேலம் மாவட்ட karuthukanipu முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். சேலம் மாவட்டத்துல மொத்தம் பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக கூட்டணி தான் இங்க பெரும்பாலான தொகுதிகள்ல வெற்றி பெற்றது. வாக்கு சதவீதமும் அவங்களுக்கு தான் அதிகமா இருந்தது. சேலம் மாவட்டத்துல ஷெட்யூல் ட்ரைப் அப்படின்னு சொல்ற மக்கள் வந்து அந்த ஏற்காடை ஒட்டிய பகுதிகளில் வந்து அதிகமா வசிக்கிறாங்க. அதே மாதிரி வன்னியர்கள் பாப்புலேஷனும் நியர்லி தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த சேலம் மாவட்டத்துல இருக்கு. பல வன்னிய தலைவர்கள், வீரபாண்டி ஆறுமுகம் மாதிரியான தலைவர்கள்லாம் வந்து இந்த சேலம் மாவட்டத்துல இருந்து வந்தவங்க தான். பட் என்னன்னா சேலம் மாவட்டத்துல இருந்து பெரிய அளவுல ஒரு பொலிட்டீஷியன் அச்சீவ் பண்ணவங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா edapadi Palanisamy அவர்கள் தான். அதுக்கப்புறம் வீரபாண்டி ஆறுமுகம் அவர் கூட ஒரு அமைச்சரா மட்டும்தான் அவரால் ஆக முடிஞ்சது. அதன் பிறகு பெரிய அளவுல அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ ஒரு பெரிய மாவட்டம், பெரிய ரெப்ரசன்டேஷன் இருக்கிற ஒரு மாவட்டம். ஸோ இந்த மாவட்டத்துல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். சேலம் மாவட்டத்துல வருகின்ற பதினோரு சட்டமன்ற தொகுதிகள்ல ஓமலூர், கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, மேட்டூர், edapadi, சங்கரி அல்லது சங்ககிரி, சேலம் மேற்கு, சேலம் தெற்கு, சேலம் வடக்கு, வீரபாண்டி இந்த தொகுதிகள்லாம் வந்து வருது. இதுல கெங்கவல்லி தொகுதி reserved for schedule caste, Attur தொகுதி reserved for schedule caste, Yercaud தொகுதி reserved for schedule tribe. So reserved தொகுதிகள் அப்படின்னா என்னன்னு சில பேருக்கு தெரியாம இருக்கலாம், அவங்களுக்காக சொல்றேன். இந்திய தேர்தல் ஆணையம் அண்ட் இந்தியன் பார்லிமெண்ட் வந்து இந்த சட்டமன்றங்களுக்கான தேர்தலை நடத்த சட்ட விதிகளை கொண்டு வந்தப்போ, இப்போ ஒரு பகுதியில பட்டியலினத்து மக்கள் அதிகமா வசிச்சாங்க அப்படின்னா, இப்போ ஒரு சட்டமன்றத்துல அதிகமா அவங்க வசிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த தொகுதியை ஒதுக்குவாங்க. எந்த கட்சியா வேணா இருக்கலாம், ஆனா அந்த கட்சி ஷெட்யூல் காஸ்ட் பீப்புளா இருந்தா ஷெட்யூல் காஸ்ட் அந்த ஜாதியை சேர்ந்தவங்களை தான் வேட்பாளரா நிறுத்தணும். அதே மாதிரி ஷெட்யூல் ட்ரைப அதிகமா வசிச்சாங்க அப்படின்னா, இப்போ ஏற்காடுலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஷெட்யூல் ட்ரைப், அதாவது மலையாளி பழங்குடியின மக்கள், ட்ரைப்ஸ்னாலே பழங்குடியினர் தான். ஜார்க்கண்ட் மாதிரியான மாநிலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா மெஜாரிட்டியே பழங்குடியினர்கள் தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டுல சில இடங்கள்லாம் இருக்கு ஷெட்யூல் ட்ரைபுக்கு ரிசர்வ் பண்ண சீட்ஸ். ஸோ அங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ்க்கு மேல அவங்க வசிச்சாலே அந்த தொகுதிகளை வந்து ஷெட்யூல் ட்ரைபுக்கு வந்து ஒதுக்கிடுவாங்க. அப்ப கட்சிகள் வந்து அந்த ஜாதியை சேர்ந்த வேட்பாளர்களை தான் வந்து நிறுத்தணும். அதான் ஷெட்யூல் ட்ரைபா ஷெட்யூல் காஸ்ட். அதை வந்து ஒரு arasiyal விழுமியத்திற்காக நாங்க வந்து தனி தொகுதிகள் அப்படின்னு பொதுவா இந்த செய்தி ஊடகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம இன்டீரியரா போய் பார்த்தோம்னா ரிசர்வ்டு சீட்ஸ்ல எஸ்சி எஸ்டி அப்படின்னு ரெண்டு இருக்கு, ஷெட்யூல் காஸ்ட் அண்ட் ஷெட்யூல் ட்ரைப்னு இருக்கு. ஸோ இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்த பல தொகுதிகள் பார்த்துருக்கோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஷெட்யூல் காஸ்டுக்கு அந்த தொகுதிகள் தான், ரிசர்வ் பண்ணதுதான். இப்பதான் முதல் முறையா நம்ம வந்து எஸ்டி தொகுதிகளை வந்து இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம தெற்க போக போக எஸ்டி தொகுதிகள் நிறைய வரும்.
சோ முதல் தொகுதி ஓமலூர் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் ஐநூத்தி இருபத்தி நாலு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல A D M K two thirty nine votes எடுத்து லீட் பண்ணுது. T V K one fifty nine, D M K eighty six, others forty. Percentage wise A D M K forty five percentage எடுத்து லீட் பண்ணுது. T V K thirty percentage, D M K sixteen percentage, others nine percentage. So இந்த சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டிசைடிங் ஃபேக்டர் வன்னியர் கம்யூனிட்டி தான். பட்டியல் இனத்து மக்களும் இருக்கிறாங்க, பட் அந்த அளவுக்கு இல்லை. வன்னியர்கள் தேர்ட்டி பர்சன்ட் தான், பட்டியல் இனத்து மக்கள் ஒரு பதினோரு புள்ளி ஏழு சதவீத வாக்கு அடிப்படையில வந்து இருப்பாங்க இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். நம்ம கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு எல்லாம் போனோம்னா அது கொஞ்சம் டிஃபர் ஆகும். பட் இந்த தொகுதியில டிசைடிங் ஃபேக்டர் வன்னிய வாக்காளர்கள் தான். பத்து புள்ளி அஞ்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை பயன்படுத்தி தான் அதிமுக ஸ்வீப் பண்ணுச்சு இந்த சேலம் மாவட்டத்தை. Not only Salem, Dharmapuri, Krishnagiri also. தர்மபுரியிலையும் நல்லா அது கன்வெர்ட் ஆச்சு. பட் கிருஷ்ணகிரியில அந்த அளவு எதிரொலிக்கல. ஏன்னா கிருஷ்ணகிரியில அந்த நீங்க பார்டரை நெருங்கின தொகுதிகள்லாம் பாத்தீங்கன்னா மிக்சடான மல்டிபிள் கேஸ்ட் இருப்பாங்க. ஸோ அதனால எதிர்ப்பு வாக்குகளை வந்து அதிமுக சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. ஸோ ஓமலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள் வந்து ரெண்டு டிவைடா அந்த டைம் வாக்களிக்க போறாங்க. கடந்த முறை பல்கா அதிமுகவுக்கு போட்டவங்க இந்த டைம் டிவி கேக்கும் அதிமுகவுக்கும் இடையிலான அந்த ஸ்பிளிட்டா மாறி வாக்களிக்க இருக்கிறாங்க. ஸோ இதுல பாதிக்கப்பட போது திமுக தான். ஸோ தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் இது என்ன நம்ம ஃபர்தரா பார்க்க இருக்கோம். ஸோ அடுத்த தொகுதி கெங்கவல்லி தனி தொகுதி, ரிசர்வ்டு ஃபார் ஷெட்யூல் காஸ்ட். அறுநூத்தி இருபத்தி ஒன்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல T V K three one seven, D M K two zero one, A D M K seventy six, others thirty five. Percentage wise T V K fifty percentage எடுத்து லீட் பண்ணுது. தனி தொகுதிகள்ல பெரும்பாலான தொகுதிகள்ல வந்து Tvk தான் லீட் பண்ணுது. எஸ்சி தொகுதிகளா இருக்கட்டும், எஸ்டிக்கு ரிசர்வ் பண்ண தொகுதிகளா இருக்கட்டும், because அந்த தொகுதிகள்ல வந்து மாற்றத்தை விரும்புற அந்த சென்டிமெண்ட் ரொம்ப அதிகமா இருக்கு. அதை வந்து இப்போ எங்களால நல்லாவே பார்க்க முடியும். அதே மாதிரி dmk தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் எடுத்து ட்ரைல் ஆகுது. A D M K twelve percentage, others six percentage. So இந்த தொகுதி கெங்கவல்லி தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க வாக்களிச்ச அதிமுக வாக்காளர்கள் அதிமுகவினுடைய பலவீனத்தை பார்த்து மாற்று கட்சிக்கு அவங்க திரும்புறாங்க. அப்படி திரும்பும் போது தவெக தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா இருக்கு. அப்படின்னும் போது திமுகவினுடைய கோர் ஓட்ஸ் இந்த தொகுதியில வந்து தக்க வைக்கப்படுது. அதிமுகவினுடைய வாக்குகளை வந்து தவெக பெருமளவு எடுக்குது. ஐம்பது சதவீத வாக்குகளை எடுத்து தவெக இந்த தொகுதியில லீட் பண்றதுக்கு காரணம் பட்டியலினத்து மக்களோட வாக்குகள் முழுமையா தவெகவுக்கு கிடைக்கும் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுது. டிஎம்கேவினுடைய வாக்குகள் தக்க வைக்கப்படுது. ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான் அவங்களுக்கு விழுந்த அந்த செக்ஷன் ஆஃப் ஓட்ஸ் வந்து விழுது. பட் அவங்களுக்கும் டிக்ரீஸ் இருக்கும். ஓட்ஸ் வந்து கண்டிப்பா ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குகள் வந்து வெளியேறும். அதுல மெஜாரிட்டி ஆஃப் the வாக்குகள் டிவிகேக்கு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கிடைக்கும். பதினெட்டு புள்ளி ஒரு சதவீத பட்டியலினத்து மக்கள் இந்த தொகுதியில வசிக்கிறாங்க. அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டர். ஸோ அவங்க உறுதியா தவெக பக்கம் தான் இருப்பாங்க அப்படின்னு நான் கருதுறேன். அடுத்த தொகுதி ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி, ரிசர்வ்டு ஃபார் ஷெட்யூல் காஸ்ட். இங்க ஐநூத்தி முப்பத்தி நாலு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். T V K two fifty eight, A D M K one seventy, D M K seventy eight, others twenty eight. So D M K கம்ப்ளீட்டா இந்த தொகுதியில வேனிஷ் ஆயிடுச்சு. T V K forty eight percentage, A D M K thirty two percentage, D M K fifteen percentage, others five percentage. இருபத்தி ஒரு சதவீத பட்டியலினத்து மக்கள் இந்த தொகுதியில வசிக்கிறாங்க. ஸோ அவர்களுடைய வாக்குகள் தான் டிசைடிங் ஃபேக்டரா இந்த தொகுதியில இருக்க போது. ஸோ பெரும்பாலும் அவங்க வந்து அதிமுக கூட்டணிக்கு தான் வாக்களிக்கிற வாக்காளர்கள், அதாவது இரட்டை இலைன்ற அந்த சென்டிமெண்ட்ல வாக்களிக்கிறவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும் அதுல ஒரு ஸ்பிளிட் வந்துச்சு. ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தப்போ ஆன்டி ஒன் இயர் போலரைசேஷன்ல அவங்க டிஎம்கேக்கு வாக்களிச்சாங்க. பட் இந்த முறை என்னன்னா what ever பத்து புள்ளி அஞ்சு வந்து பிரச்சாரத்துல கண்டிப்பா எதிரொலிக்கும், கட்சிகள் அதை பத்தி பேசுவாங்க. பட் ஆன்டி போலரைசேஷன்ல வந்து dmk மட்டும் இல்ல, டிவிகேவும் இப்ப அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனா இருக்கு. ஸோ உறுதியா தவெக இந்த தொகுதியில அட்லீஸ்ட் முப்பது சதவீத வாக்குகளையாவது கிராஸ் பண்ணிடும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அடுத்த தொகுதி ஏற்காடு சட்டமன்ற தொகுதி, ரிசர்வ்டு ஃபார் ஷெட்யூல் ட்ரைப், அதாவது மலையக மக்கள், மலைவாழ் மக்கள், பழங்குடியினர் இந்த வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி இது. சோ இந்த தொகுதி வந்து ஏற்காடு பொதுவாகவே சுற்றுலா தலமா இருந்தாலும் அங்க இருக்கிற மக்கள் வந்து அரசியல் விழிப்புணர்வு அதிகமா இருக்கிறவங்க. இப்போ கடந்த மூன்று எலெக்ஷனா அவங்க அதிமுக பக்கம் தான் நின்று வாக்களிச்சிருக்காங்க. கிறிஸ்தவர்கள் இருபத்தி நாலு சதவீதம் அந்த தொகுதியில இருக்காங்க. பதினேழு புள்ளி ஆறு சதவீத மலைவாழ் மக்கள், மலையாளி மக்களும் இருக்காங்க. ஆஹ் அந்த டீ எஸ்டேட்ல ஒர்க் பண்றவங்க, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் கார்டனிங் பண்றவங்க, இந்த மாதிரியான தொழில் பண்றவங்க எல்லாம் நிறையவே இருக்காங்க. மலையாளி மக்களும் அதிக அளவு வசிக்கிறாங்க. ஸோ இந்த தொகுதியில வந்து T V K two zero five, A D M K one forty, D M K sixty six, others thirty one. Percentage wise T V K forty six percentage எடுத்து இந்த எஸ்டி ரிசர்வ்டு சீட்ல லீட் பண்ணுது. A D M K thirty one percentage எடுத்து செகண்ட் பொசிஷன்லயும், dmk fourteen percentage எடுத்து தேர்ட் பொசிஷன்லயும், அதர்ஸ் நைன் பர்சன்டேஜ் எடுத்து கடைசி பொசிஷன்லயும் இருக்காங்க. ஸோ இந்த ஏற்காடு தொகுதியிலையும் டிஎம்கேவினுடைய அந்த வீழ்ச்சியை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா ஃபைட் என்பது இந்த இரண்டு கட்சிகளுக்கும் தான் இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்த தொகுதிகள்ல இருக்கு. அடுத்த தொகுதி மேட்டூர் சட்டமன்ற தொகுதி. இங்க வந்து வன்னியர்களுடைய வாக்கு ரொம்பவே டாமினேட் பண்ணும். ஸோ ஒன் எயிட்டி சாம்பிள் எடுத்திருக்கோம். A D M K seventy four, T V K seventy, D M K thirty, other six. So இது வந்து பெரும்பாலும் கிராமப்புறத்துல வர்ற தொகுதின்றதுனால அதிகபட்ச சாம்பிள் கலெக்ட் பண்ண முடியல, கிடைச்ச வரைக்கும் நான் போட்டிருக்கேன். So A D M K forty one percentage, T V K forty percentage, D M K sixteen percentage, others three percentage. So கிடைச்ச சாம்பிள்லே வந்து டைட் சீட்டா தான் இது இருக்கு. அதிகபட்ச சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருந்தா கூட இப்படிதான் இருக்கும். ஜனவரியில நான் மறுபடியும் ஒரு ரிவைஸ்டு karuthukanipu போடுவோம் எல்லா மாவட்டத்துக்கும். ஸோ அப்போ அதிகபட்ச சாம்பிள் கலெக்ட் பண்ண ட்ரை பண்றோம். அப்ப எப்படி இருக்கு கள நிலவரம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு எட்ஜ் இருக்கு. பட் டிவிகேக்கும் இங்க வந்து ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு பர்சன்ட் தான் டிஃபரன்ஸ். அடுத்த தொகுதி edapadi சட்டமன்ற தொகுதி. இங்கதான் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் தற்போதைய எதிர்கட்சி தலைவர் edapadi Palaniswami அவர்கள் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். சோ இந்த edapadi தொகுதியில நாற்பத்தி ஏழு சதவீதம் ஏடிஎம்கே வாக்குகளை பெறுது, இருபத்தி ஒன்பது சதவீதம் Tvk, பதினெட்டு சதவீதம் D M K, others six percentage. Sample size wise A D M K one seventy eight, T V K one zero nine, D M K sixty eight, others eighty. So Edappadi சட்டமன்ற தொகுதி உறுதியாகவே ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு. அவர் முதலமைச்சராக ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற நம்பிக்கையில எதிர்கட்சிக்கு வாக்களிக்கிறவங்க கூட அவருக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. சோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றமும் இருக்க போறது இல்லை. ஆனா போன முறை ஐம்பது சதவீதத்தை கிராஸ் பண்ணி ஒரு ஓட்டு எடுத்தாரு. இந்த முறை நிச்சயமா அவர் ஐம்பது சதவீதத்தை நெருங்க மாட்டாரு. Forty five to forty eight குள்ளதான் எடுப்பாரு அப்படின்றது உறுதியான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அடுத்த தொகுதி சங்ககிரி சட்டமன்ற தொகுதி. இது சங்கரி சட்டமன்ற தொகுதின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ்நாடு அரசினுடைய அந்த சட்டப்பூர்வ குறிப்புல வந்து சங்கரி அப்படின்னு தான் இருக்கு. ஆனா பெரும்பாலான அந்த ஊராட்சி அலுவலகங்கள், கவர்மெண்ட் ஆபீஸ்லாம் சங்ககிரி சட்டமன்ற தொகுதின்னு எழுதியிருக்காங்க. சோ இந்த ரெண்டு பேருமே ஒண்ணுதான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சோ இங்க A D M K one seventy seven, T V K one thirty six, D M K fifty one, others thirteen. A D M K forty six percentage எடுத்து இந்த சங்ககிரி சட்டமன்ற தொகுதியில முன்னிலை வகிக்குது. T V K thirty six percentage எடுத்து டென் பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ்ல ட்ரைல் ஆகுது. dmk ஃபோர்டீன் பர்சன்டேஜ் எடுத்து தேர்ட் பொசிஷன்லயும், அதர்ஸ் ஃபோர் பர்சன்டேஜ் எடுத்து கடைசி பொசிஷன்லயும் இருக்காங்க. சோ இந்த தொகுதி வந்து நிச்சயமா அதிமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு தொகுதியா தான் பார்க்கப்படுது. கடந்த எலெக்ஷன்ஸ்லயும் அதிமுக தான் இங்க பெருமளவுக்கு வின் பண்ணிருக்கு. சோ இந்த முறையும் அவர்கள் தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்த தொகுதி சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி. இங்கேயும் ஒன் இயர் டாமினேஷன் ரொம்ப அதிகமாவே இருக்கும். அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். A D M K two eighty eight, T V K two sixty eight, D M K hundred, others thirty seven. Percentage wise T V K thirty nine percentage, A D M K forty two percentage, D M K fourteen percentage, others five percentage. So இந்த தொகுதி வந்து அதிமுகவுக்கு பலமான ஒரு தொகுதியாக தான் பார்க்கப்படுது. பாமகவோட ஸ்பிளிட்டு இங்க வந்து அதிமுகவுக்கு பலம் சேர்க்குது. கிருஷ்ணகிரியிலையும் தர்மபுரியிலையும் அதிமுகவுக்கு தான் பலம் சேர்த்தது. இங்கேயும் அப்படிதான் இருக்கு. அடுத்த தொகுதி சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதி. இங்க A D M K two forty eight, T V K two one six, D M K sixty six, other seven. Percentage wise A D M K forty six percentage எடுத்து லீட் பண்ணுது. T V K forty percentage, D M K twelve percentage, others two percentage எடுத்து அடுத்தடுத்த பொசிஷன்ல இருக்கிறாங்க. ஸோ இந்த தொகுதி அதிமுகவுக்கு ஒரு சாதகமான தொகுதி தான். உறுதியா அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. பட் டிவிகேக்கும் அதிமுகவுக்கும் ஒரு டைட்டான ஒரு சீட்டா இது மாறுது. Because இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வன்னியர் கம்யூனிட்டி டிவிகேவை கம்ப்ளீட்டா பேக்கிங்கா எடுக்கிறாங்க. அதாவது என்ன சொல்றதுன்னா, ஆர்கனைசேஷனல் ஒர்க்கர் நல்லா பண்ணா அதிமுகவை டிஃபீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அஸ் ஆஃப் now ஏடிஎம்கேக்கு தான் இங்க எட்ஜ் இருக்கு. அடுத்த தொகுதி சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதி. மொத்தம் ஐநூத்தி எழுபது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல T V K three hundred, D M K one seventy seven, A D M K sixty six, others twenty seven. Percentage wise T V K fifty two percentage, D M K thirty one percentage, A D M K eleven percentage, others six percentage. So Salem வடக்கு வந்து TVK க்கு ஒரு சார்பான தொகுதியா இருக்கு. இங்க dmk வை சேர்ந்த அமைச்சர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். பட் அவருக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு எதிரான சமூகங்களினுடைய ஆன்டி போலரைசேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும் போது அதை கண்டிப்பா அவர் எப்படி சமாளிக்க போறாருன்னு தெரியல. சோ அங்க Tvk ஒரு ஆப்ஷனா நிற்கும் போது வன்னியர் ஓட்டும் வருது. அவருக்கு பேக்கிங்கா இருக்கிற கம்யூனிட்டிக்கு எதிரான சமூகங்களும் இப்ப TVK க்கு பக்கபலமா இந்த தொகுதியில வரப்போறாங்க அப்படின்றதான் நான் பாக்குறேன். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தோல்வி அடைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருப்பதா தான் கருதப்படுது. அவருக்கு எதிரான சமூகங்களினுடைய ஆன்டி போலரைசேஷனை அவர் வந்து தாக்கு பிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. நிச்சயமா ஒரு தோல்வி அடைய வாய்ப்பு இருப்பதா தான் நான் பார்க்கிறேன். சோ கடைசி தொகுதி வீரபாண்டி சட்டமன்ற தொகுதி. எட்நூத்தி எழுபத்தி ஆறு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். T V K three sixty one, A D M K three twenty, D M K one seventy, others twenty five. Percentage wise T V K forty two percentage, A D M K thirty seven percentage, D M K nineteen percentage, others two percentage. So Veerapandi தொகுதி உறுதியா தவெக வெற்றி பெறும். ஏன்னா அது ஒரு வேவ் அடிக்குது அந்த தொகுதியில TVK க்கு சார்பாவே. கிராமப்புறத்துல வர்ற தொகுதி தான். பட் ஏடிஎம்கே dmk மேல வந்து மக்கள் மிகப்பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்கிறாங்க. ஒரு நல்ல கேண்டிடேட் பிலாங்கிங் டு வன்னியர் கம்யூனிட்டியில Tvk போட்டாங்க அப்படின்னா நிச்சயமா இந்த தொகுதியில வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏடிஎம்கே நிச்சயமா உட்கட்சி பூசல்ல இங்க யாருக்கு சீட்டு கொடுக்கறதுன்னு திணறுவாங்க. ஏன்னா ரெண்டு மூணு பேர் இந்த தொகுதியில சீட் கேட்டு ஏடிஎம்கேவை டிமாண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது Tvk ஒரு நார்மலான கேண்டிடேட்டை போட்டு பிரச்சாரத்தை ஒழுங்கா பண்ணாலே போதும். இப்போ இருக்கிற இந்த மாடர்ன் யுகத்துல வந்து வேட்பாளர்களை பார்த்து வாக்களிக்கிறதை விட கட்சிக்கும் தலைவருக்கும் முதல்வர் வேட்பாளருக்கும் வாக்களிக்கிற அந்த பேட்டர்ன் தான் அதிகமா வளர்ந்துட்டு இருக்கு. சோ இந்த சேலம் மாவட்டத்துல வருகின்ற பதினோரு சட்டமன்ற தொகுதிகள்ல Tvk ஐந்து தொகுதிகள்லையும் அதிமுக ஆறு தொகுதிகள்லையும் வெற்றி பெறும். dmk ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாது. அதர்ஸும் ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெற மாட்டாங்க. ஏன்னா ஏடிஎம்கேவுக்கு ஆன்டி போலரைஸ் ஆகிற சமூகங்களினுடைய வாக்குகளை தான் dmk இந்த மாவட்டத்துல இத்தனை வருடங்களா அறுவடை செஞ்சுட்டு இருந்தது. ஆனா இப்போ தாவேகான்ற ஒரு புது ஃபோர்ஸ் காஸ்ட் நியூட்ரலா நின்று எல்லா சமூக வாக்குகளையும், அதிலும் குறிப்பாக அதிமுகவிற்கு எதிரான சமூகங்களின் வாக்குகளை முழுமையா எடுக்கும்போது டிஎம்கேனால இங்க தாக்கு பிடிக்க முடியாது. சோ அதை தான் நம்ம இப்ப இந்த ரிசல்ட்ஸ்லயும் பார்த்துட்டு இருக்கோம். Tvk ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் எடுத்து லீட் பண்ணுது. A D M K thirty five percentage, D M K eighteen percentage, other six percentage. அதாவது ஏடிஎம்கேவுக்கு பர்சன்டேஜ் கம்மியா இருக்கு, ஆனா சீட் அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு காரணம் ஆர்கனைசேஷனல் ஒர்க்கு. சில தொகுதிகள்ல குறைந்த வாக்கு வித்தியாசத்துல அதிமுக வெற்றி பெறும். ஆனா தவெக ஒரு ஒரு தொகுதியிலையும் அதிக லீடு எடுத்து தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. தன்னெழுச்சியான ஓட்டிங் பேட்டர்ன் மூலமா தான் தவெக வெற்றி பெறும். ஏன்னா புதிய கட்சி இப்பதான் வந்து அரசியல் களத்துக்குள்ள வருதுன்னும் போது ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் என்பது அந்த கட்சிக்கு இப்போ இருக்காது. தன்னெழுச்சியான அந்த ஓட்டிங் பேட்டர்ன் தான் இந்த ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் ரீச் பண்றதுக்கு காரணமா இருக்கு. ஸோ ஆர்கனைசேஷனல் ஒர்க்கு கண்டிப்பா அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி பண்ணலனாலும் Tvk நிச்சயமா அதிமுக விட ஒரு இரண்டு சதவீத வாக்குகளாவது கூடுதலா பெறும். ஐந்து சட்டமன்ற தொகுதிகள்ல Tvk நல்ல லீடிங்ல இருக்கு, ஆறு தொகுதிகள்ல அதிமுக லீடிங்ல இருக்கு. ஸோ dmk அப்கோர்ஸ் அவங்களுக்கு ஆஹ் வரவேண்டிய வாக்குகளை எல்லாமே Tvk எடுக்கிறதுனால அவங்க நிச்சயமா ஒரு தொகுதியில வெற்றி பெற மாட்டாங்க. அந்த மினிஸ்டர் தொகுதியில மட்டும்தான் திமுக ஒரு குறிப்பிடத்தகுந்த வாக்குகளை எடுத்து ரெண்டாவது பொசிஷன் வந்திருக்கு. மற்ற அனைத்து தொகுதிகள்லயுமே மூணாவது போய் மோசமான தோல்வியை தான் சந்திக்குது. ஸோ அதர் சிக்ஸ் பர்சன்டேஜ் அவங்க அப்கோர்ஸ் இது வரைக்கும் எந்த மாவட்டத்திலையும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தல, இங்கேயும் அவங்க எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த போறது இல்லை அப்படின்றது உறுதியாயிருச்சு. ஸோ Tvk வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் ஃபர்ஸ்ட் வீரபாண்டி, ரெண்டாவது ஏற்காடு, அடுத்து சேலம் வடக்கு, அடுத்து கெங்கவல்லி. அந்த டெமோகிராஃபி அடிப்படையில சொல்றேன். அடுத்தது admk வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் edapadi, சேலம் மேற்கு, மேட்டூர், இந்த தொகுதிகள் எல்லாம் வெற்றி பெறும். பாமக அதிமுக கூட்டணிக்கு போனாலுமே இதுல எந்த மாற்றமும் இருக்க போறது இல்லை. ஏன்னா பாமக இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கல. நம்ம கிருஷ்ணகிரி தருமபுரியில பார்த்த அளவுக்கான மாற்றம் கூட இங்க இல்ல. சோ பாமக அதிமுக கூட்டணி வந்தா கூட தவெக இந்த ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறும். சோ ஆர்கனைசேஷனல் ஒர்க்கே இல்லைனாலும் தவெக குறைந்தபட்சம் மூணு முதல் நான்கு தொகுதிகளை வந்து இந்த மாவட்டத்துல வெற்றி பெற்றிடும். சோ இப்படிதான் இந்த சேலம் மாவட்டத்தினுடைய கள நிலவரமானது இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, பீகார்ல வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய கேண்டிடேட்ஸை வந்து பாஜக வந்து தூக்கிடுச்சு. அதாவது அவங்களுக்கு மணி கொடுத்து வித்ட்ரா பண்ண வச்சுட்டாங்க. இது வந்து யூஸ்வலா நடக்கிற ஒரு நடைமுறை தான். என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு பிராமின் சமூகத்தினுடைய ஒரு முகம், அதாவது பூமிகார் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பாஜகவினுடைய பேக்கிங் கம்யூனிட்டி வந்து பூமிகார் தான் பீகார்ல. சோ பிரசாந்த் கிஷோர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு கேண்டிடேட் போடும்போது அந்த கேண்டிடேட்ஸ் வாக்குகளை எடுத்து வெற்றி பெற்றுட்டா பாஜக பின்னடைவை சந்திச்சிரும்னு சொல்லிட்டு அவரோட கேண்டிடேட்ஸ் எல்லாம் தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிச்சயமா சேலம் மாவட்டத்துல வன்னியர் கேண்டிடேட்ஸை Tvk போடும்போது edapadi பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக காரங்க அவங்க இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து ஏதாவது பண்ணி வித்ரா பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் கட்சி வந்து உன்னிப்பா கவனிச்சு ஆக்ஷன்ஸ் எடுக்கணும், கண்ட்ரோல் பண்ணணும். அந்த ஆர்கனைசேஷனல் ஒர்க்ல இதுவும் ஒரு பாகம் தான். கேண்டிடேட்ஸ் கண்ட்ரோலா வச்சுக்கணும் எலெக்ஷன் முடியிற வரைக்கும். ஏன்னா நிச்சயமா வெற்றி வாய்ப்புள்ள ஒரு மாவட்டமா இது இருக்கு. கேண்டிடேட் செலெக்ஷன் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ இது போல இன்னொரு மாவட்ட karuthukanipu முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.